அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 9/6/2024 ஞாயிற்றுக்கிழமை, வைகாசி மாதம் 27ஆம் தேதி, வளர்பிறை திருதியை திதி பிற்பகல் 3:45 வரை. அதன் பிறகு சதுர்த்தி திதி. புனர்பூசம் நட்சத்திரம் இரவு 8:18 வரை. அதன் பிறகு பூசம் நட்சத்திரம். சித்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு அமோகமா இருக்குது. புது முயற்சிகள் பலிதமாகும். எடுத்த எடுப்பிலேயே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க. அதே போல திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் பணவரவு உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. எல்லா வகையிலும் வெற்றி உண்டுங்க. அடுத்து 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்ற பொது உடைமை சிந்தனைக்கு சொந்தக்காரர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. யோகாதிபதியின் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால ரொம்ப நாளா இழுபறியா இருந்து வந்த வேலைகள் நல்ல விதத்துல முடியும். எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் உண்டு, சந்தோஷமும் உண்டு, பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. அடிக்கடி பழுதாகி நின்று போயின்னு இருக்கிற வண்டியை கொடுத்துட்டு புதுசு வாங்கலாம், பட்ஜெட் எவ்வளோ வருது, எவ்வளோ லோன் போடலாம், எவ்வளோ மாதம் வந்து இஎம்ஐ கட்டணும், அந்த மாதிரி மனக்கணக்கு இன்னைக்கு ஒரு பக்கம் ஓடிக்கொண்டே இருக்குங்க. கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் உண்டு. பிள்ளைகளிடம் உட்கார்ந்து இன்னைக்கு மனம் திறந்து சில முக்கியமான விஷயங்களையும் நீங்கள் பேசுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. வியாபாரத்தில் திடீர் லாபம் எல்லாம் உண்டு. புது வாடிக்கையாளர்களும் தேடி வருவாங்க. குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால கொடுத்து ஏமாந்து போன தொகையில கூட ஒரு பகுதி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு செலவுகள் உண்டு. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதாக அலைச்சலுடன் ஆதாயம் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷப ராசிக்காரர்களே, குடும்பத்துக்கு கடைசி பிள்ளையாக பிறந்திருந்தாலும் மூத்த பிள்ளையைப் போல ஒரு பொறுப்பாக இருந்து கொண்டு கூட பிறந்த எல்லோரையும் அரவணைத்து அக்கறையுடன் வழிநடத்தி செல்லக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் சாதுரியமான பேச்சால சாதிச்சு காட்டக்கூடிய நாளாக இருக்குதுங்க. திடீர் பணவரவு, திடீர் செலவுகள், திடீர் பயணங்கள், இன்னைக்கு ஒரே த்ரில்லிங் தாங்க. எதிர்பார்த்தது எல்லாமே இன்னைக்கு நல்ல விதத்துல நடக்கும். எதிர்பாராத நல்ல சம்பவங்களும் இன்றைய தினத்துல உண்டுங்க. சகோதர வகையில இருந்து வந்த மனக்கசப்புகள் சரியாகுங்க. எல்லா வகையிலும் வெற்றியும் உங்களுக்கு உண்டுங்க. அதே போல விஐபிகளும் உங்களுக்கு அறிமுகம் ஆகுவாங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. வியாபார விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு லாபகரமா இருக்குது. புது வாடிக்கையாளர்களும் தேடி வருவாங்க. ராகு வலுத்து உட்கார்ந்து இருக்கிறதுனால வேற்று மொழிக்காரர்கள் மூலமாகவும் சில உதவிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்குங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, சின்ன சின்னதாக புள்ளி வைத்தாலும் அந்த புள்ளியை வைத்தே பெரிய பெரிய கோலங்களை இழுக்கக்கூடியவர்கள், வரையக்கூடியவர்கள், உருவாக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. சின்ன வயசுலேயே உள் மனசுக்குள்ளார நான் அப்படி ஆகணும் இப்படி ஆகணும்னு நினச்சிக்கிட்டு சும்மா அப்படியே சொல்லிட்டு போகாம அப்படி ஆகிறதுக்கு என்ன மாதிரி உழைக்கணும், எந்த பாதையில போகணும்னு தெரிந்து வைத்து கொண்டு அந்த பாதையில் சென்று கடின உழைப்பால் நினைத்த மாதிரியே நடத்தி செல்பவர்கள், நினைத்த மாதிரியே உருவாகுபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குது. ராசிக்குள்ளார சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. புனர்பூசம் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்கிறாரு. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் நிதானமாக இருக்கணுங்க. மதியம் 2:07 வரைக்கும் உங்க ராசிக்குள்ளார சந்திரன் இருக்கனால அது வரைக்கும் நிதானமாக இருக்கணுங்க. அதுக்கு பிறகு எல்லா வகையிலும் நல்லது நடக்கும். கடந்த 2-3 நாளா இருந்து வந்த குழப்பங்களிலிருந்து விடுபட்டு மதியத்துக்கு பிறகு எல்லா வகையிலும் நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த ஈகோ எல்லாமே சரியாகுங்க. வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள் கூட மதியத்துக்கு பிறகு விற்று தொடங்க ஆரம்பிக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு லாபமும் அதிகரிக்குங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் நிதானமாக இருக்கணுங்க. மதியம் 2:07 வரைக்கும் ராசிக்குள்ளார சந்திரன் இருக்கிறதுனால அந்த பாதிப்புல இருந்து நீங்க விடுபடுறதுக்கு உலர் திராட்சை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடக ராசிக்காரர்களே, பிரச்சனைக்கு உள்ளானவர்கள் உங்களை தேடி வந்து நீதி நியாயம் கேட்க வந்தாங்கன்னா இருதரப்பு விவாதங்களையும் பொறுமையாக கேட்டு கொஞ்சம் கூட பிசகாமல் எந்த தவறும் வராமல் நீதியை உரைக்கக்கூடியவர்கள், நியாயத்தை நிலைநாட்டக்கூடியவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. உங்க ராசிக்குள்ளார சந்திரன் மதியம் 2:07 வந்து நுழைய இருக்கிறாரு. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் நிதானமாக இருக்கணும். புனர்பூசம் நட்சத்திரத்துல மதியம் 2:07 இரவு 8:18 வரைக்கும் சந்திரன் பயணம் செய்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் அது வரைக்கும் நிதானமாக இருக்கணுங்க. அதே போல பூசம் நட்சத்திரத்துல இரவு 8:18 சந்திரன் பயணம் செய்ய இருக்கிறதுனால பூசம் நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இரவு நேர பயணங்களையும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. வியாபார உத்தியோக விஷயங்கள் எல்லாமே சின்ன சின்னதாக உங்களுக்கு தடங்கள் வந்து அப்புறம் சரியாக நடக்குங்க. உங்க ராசிக்குள்ளார சந்திரன் வந்து நுழைய இருக்கிறதுனால தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, சின்ன வயசுல உங்களை யாராவது குறை சொல்லியிருந்தா அவங்களையும் நீங்க மறக்க மாட்டீங்க. ஆனா அதே நேரத்துல சின்ன வயசுல உங்களை யாராவது புகழ்ந்து பேசியிருந்தா அதையும் மனசுலேயே வச்சுக்கிட்டு அவங்களுக்கு நன்றி சொல்லக்கூடியவர்கள், அவர்களை கொண்டாடக்கூடியவர்கள், அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. பூர்வ புண்ணியாதிபதியின் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்கிறாரு. தொட்ட காரியங்கள் எல்லாம் சுலபமா நிறைவேறும். எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். வெளிவட்டாரமும் இன்னைக்கு அமோகமா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் அதிகமாகுங்க. அதே போல குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கும் இன்னைக்கு நீங்க போய் வருவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு உண்டு. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்களையும் இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. அதே போல வியாபார வகையிலையும் உங்களுக்கு லாபம் எல்லாமே இருக்குதுங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல, கொஞ்சம் செலவு அலைச்சல்கள் இருக்கும். ஆனால் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமா நிறைவேறும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் ஒரு பக்கம் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் நீங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னி ராசிக்காரர்களே, 6வது படிக்கும் போதே ஆங்கிலம் பாடம் நடத்திய ஆசிரியை போல மிமிக்ரி செய்து பேசி காட்டி கூட படிக்கிற பசங்களுடைய கைத்தட்டல்களை எல்லாம் வாங்கிக்கிட்டவங்க நீங்க தாங்க. இப்போ கூட நீங்க சில நேரங்கள்ல அந்த மாதிரியான சில வேலைகளையும் பார்த்து கொண்டு தான் இருப்பீங்க. உங்க பக்கத்துல இருந்தாலே எல்லாருமே வயிறு குலுங்க சிரிக்க தாங்க வேணும். அந்த மாதிரி நகைச்சுவை தென்றலாக இருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. சாதகமான வீடுகள்ல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுனால சந்தோஷ செய்திகளை இன்னைக்கு எதிர்பார்க்கலாம். மனசுக்குள்ளார இருந்த குழப்பங்கள் விலகும். பெற்றோருடன் இருந்து வந்த சின்ன சின்ன கருத்து மோதல்கள் சரியாகி அவங்களுடைய ஆசீர்வாதம் எல்லாமே கிடைக்கும். ரொம்ப நாளா எதிர்பார்த்திருந்த காரியங்களும் இன்னைக்கு சீக்கிரம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. செல்வாக்கு உண்டுங்க. வியாபாரமும் இன்னைக்கு கூடுதல் லாபத்தை உங்களுக்கு அள்ளி கொடுக்குங்க. 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு, சந்தோஷம் உண்டு, பணவரவும் உண்டு. ஆனால் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு கிளிப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, தாத்தா பாட்டி பெரியம்மா பெரியப்பா மாமா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு குடும்பமாக வாழ வேண்டும் என்று உறவினர்களையும் நண்பர்களையெல்லாம் அனுசரித்து எல்லோரும் சமமாக இருக்க வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா வகையிலுமே நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. சுக்கிரன் சாதகமாக உட்கார்ந்திருக்கிறாரு. 8ஆம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் 2ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. அதே போல செவ்வாய் ஆட்சியா இருக்கிறதுனால வீடு மனை சொத்து வாங்கிறது விற்கிறது அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அதெல்லாமே சுமூகமாக முடியுங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். பற்று வரவு நல்லா இருக்குதுங்க. அதே போல புது வாடிக்கையாளர்களும் இன்றைய தினத்துல வருவாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. சுவாதி நட்சத்திரக்காரர்கள் தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு சுலபமா நிறைவேறும். பணவரவு உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் நீங்க வாங்குவீங்க. ஆனால் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் சோர்வு களைப்பும் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் விலகும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
விருச்சிக ராசிக்காரர்களே, யார் எதை சொன்னாலும் அப்படியே நம்பக்கூடியவர்கள் நீங்க கிடையாதுங்க. எதிர்த்து கேள்வி கேட்கறது, ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்மறையாக சில கேள்விகளை கேட்டு நேர்மறையான பதில்களை பெறக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. கடந்த 2-3 நாளாவே கொஞ்சம் நிலைமை சரியில்லாம இருந்தது. அதிலேருந்து விடுபட்டு இன்னைக்கு நீங்க உற்சாகமாக இருப்பீங்க. சோர்வு களைப்பெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்குங்க. எல்லா வகையிலும் நல்லது நடக்குங்க. சகோதர வகையிலையும் சில உதவிகள் கிடைக்குங்க. ரொம்ப நாளா போகணும்னு நினைச்சிருந்த கோவிலுக்கும் சென்று இன்றைய தினம் பிரார்த்தனைகளையும் நீங்க நிறைவேற்றுவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கும். கூடுதல் லாபம் எல்லாமே கிடைக்கும். கடந்த 2-3 நாட்களாக தேங்கி கிடந்த சரக்குகள் அதெல்லாமே இன்னைக்கு விற்று தீரும். குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த ஈகோ அதெல்லாம் சரியாகி இன்றைய தினம் சந்தோஷமாகவும் இருப்பீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் நிம்மதியும் வந்து சேருங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்னதாக அலைச்சல் இருக்கும். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. அதே போல கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாம பல விஷயங்கள் இருந்ததுங்க. அதெல்லாம் இன்னைக்கு நல்ல விதத்துல முடியுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்கிற சமுதாய நற்சிந்தனைகளுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. அது மட்டும் இல்லைங்க, உதவின்னு யார் கேட்டு வந்தாலும் அவர்களுக்கு உடனடியாக முதல் உதவி செய்யக்கூடியவர்களும் நீங்க தாங்க. ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நிதானமாக இருக்கணுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இரவு 8:18 வரைக்குமே சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. அப்படி இருக்கிறதுனால மூலம் நட்சத்திரக்காரர்கள் அது வரைக்கும் கவனமாக இருக்கணுங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இரவு 8:18 சந்திராஷ்டமம் தொடங்க இருக்கிறதுனால பூராடம் நட்சத்திரக்காரர்களும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இரவு நேர பயணங்களையும் தவிர்க்கிறது நல்லதுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறுங்க. வியாபார உத்தியோக விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக பார்த்து முடிவெடுக்க பாருங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு கோதுமையால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சின்ன சின்னதாக உங்களுக்கு சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாக அமைகிறது.
மகர ராசிக்காரர்களே, தீராத தெய்வ பக்திக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. விரதங்கள் ஏதாவது அனுசரிக்க இருந்தா அந்த விரதத்தை எல்லாம் முறைப்படி பின்பற்றக்கூடியவர்களும் நீங்க தாங்க. முரட்டுத்தனமான பக்திக்கு சொந்தக்காரர்களாகிய உங்களுக்கு இன்றைய நாள் அமோகமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. குரு பகவானின் அருட்பார்வை உங்க மேல பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால இன்றைய தினம் பரபரப்பாக இருப்பீங்க. முகத்துல இருந்த சுருக்கங்கள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். தேஜஸ் ஒரு பக்கம் தெரிய ஆரம்பிக்கும். என்ன சார் சாப்பிட்றீங்க, ஏதாவது யோகா தியானம்லாம் ஸ்பெஷலாக பண்றீங்களான்னு நெருங்கிய நண்பர்களும் கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் அதிகமாகுங்க. பிள்ளைகளிடம் இருந்து வந்த பிடிவாத போக்கெல்லாமே இன்னைக்கு மாறும். திடீர் பண வரவு உண்டு. கைமாத்தா வாங்கின பணத்தையும் தந்து முடிப்பீங்க. வியாபார உத்தியோக விஷயங்களும் இன்னைக்கு சாதகமாக இருக்குங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமா இருக்குதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, சின்ன வேலையாக இருந்தாலும் பெரிய விஷயமாக இருந்தாலும் அதை சிரத்தையுடன் செய்யக்கூடியவர்கள் நீங்க தாங்க. ஒரு அர்ப்பணிப்பு குணத்துடன் எந்த வேலையை தொட்டாலும் அதில் ஆர்வமாக இருந்து எல்லாவற்றையும் சிறப்பாக செய்து முடித்து காட்டுபவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. திடீர் பணவரவு செல்வாக்கு உண்டு. எதிர்பார்த்ததெல்லாமே உங்களுக்கு நல்ல விதத்துல நடக்குங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் உண்டுங்க. விஐபிகளும் உங்களுக்கு ஆதரவாக பேசுவாங்க. குடுக்கல் வாங்கல் பண விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு தீரும். இழந்த பணம் சொத்து அதெல்லாம் மறுபடியும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. புகழ்பெற்ற கோவிலுக்கு குடும்பத்தினருடன் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு விறுவிறுப்பாக இருக்கும். புது பங்குதாரர்கள் வேலையாட்கள் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பணவரவு உண்டு. ஆனால் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சோர்வு களைப்பு இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, மற்றவர்களுடைய மனசு புண்படாதபடி பேசக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. அதனால தாங்க உங்களுக்கு வெளியில ஒரு கூட்டமே காத்து கொண்டிருக்கும். வெளியில உங்களுக்காக காத்து கொண்டிருப்பவர்களெல்லாம் அதிகங்க. அதனால தாங்க வெளிவட்டாரத்துல பெருமையாக நீங்க எப்போதும் பேசப்படுவீங்க.
இன்றைய நாள் கூட உங்களுக்கு அருமையாக இருக்குது. உங்க ராசிநாதனுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. எல்லா வகையிலும் இன்னைக்கு வெற்றி உண்டு. சந்தோஷ செய்திகளை நீங்க எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டு. பிரிந்திருந்தவங்களும் ஒன்று சேர்வீங்க. பிள்ளைகளிடம் இருந்து வந்த சின்ன சின்ன பிடிவாத குணங்கள் மாறும். உங்களுடைய ஆலோசனை அறிவுரைகளை ஏத்துப்பாங்க. மகனுடைய கல்யாண விஷயமா மணமகள் தேடின்னு இருக்கீங்க. நல்ல ஜாதகம் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரமும் இன்னைக்கு அமோகமா இருக்கும். எதிர்பார்த்த லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்கி நிற்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குதுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. நெஞ்சிற்கினியவர்களே, ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு சகல சௌகரியங்களையும் சௌபாக்கியங்களையும் அள்ளித்தரும் நிம்மதியான நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP. வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.